வந்துட்டு நாங்க வந்து அது வந்து திராவிடம், ஐயோ திராவிடம், தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற தாய் என்று கும்பிழடி பாப்பா. தம்பி எல்லாரும் வாழணும், அது மாதிரி நானும் வாழணும். நீங்க எல்லாரும் செத்து போகணும், நான் வாழணும். அவன் சட்டி சட்டியா பிரியாணி ஆக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட வாங்காம நான் நெளிஞ்ச தட்டுல பழைய சோறு வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட எடுத்துட்டு போனா சிங்கத்தின் குகைக்கில் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம், பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு. சேலத்துல அந்த மாநாட்டுல தமிழர் கழகம் தானே பேர் சுட்ட இருந்தீங்க, அப்புறம் எதுக்கு திராவிடர் கழகம்னு எப்ப வந்துச்சு? தமிழர் கழகம் என்றால் ஐயா பெரியார் அவர்கள் தலைமை ஏற்க முடியாது அப்படின்னா அங்க கூட இருந்த சிற்றரசு போன்ற பெரிய தலைவர், அன்னைக்கு இருந்த தலைவர்கள்லாம் சொன்ன உடனே வேற எங்க அண்ணா என்கிற பெருந்தையை கூப்பிட்டு அவனை பேச விடுன்ட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் அப்ப கருத்து முரண் இருக்கு. வேணா இன்னைக்கு எங்களோட வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ் தேசிய த பெருந்தகை ஒருத்தர் இருக்காரு எங்க ஐயா இருக்கோ, அவர்கிட்ட ஒரு தடவை எடுத்து கேளுங்க என்ன நடந்ததுன்னு சொல்லுவார். ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தமிழ் தேசிய இனத்தை மானவீர தமிழ் மக்களை திராவிடன் சொல்ல நீ யாரு? என்ன யாரா நீ திராவிடன் சொல்ல? யாரா நீ திராவிடன்? நான் திராவிடனாடா? திராவிடனுக்கு மொழி எது? உங்க முதலமைச்சர் சொல்றாரு தமிழ் எங்கள் இனம்னு. தமிழ் எங்கள் மொழி, தமிழர் என்பதான் எங்கள் இனம். இது கூட தெரியாது உங்களுக்கு. உங்களுக்கு நீங்க எதுக்கு இந்த பதவிக்கு வந்தீங்க? தமிழ் இனமா மொழியா சொல்லுங்க? தமிழ் இனமா மொழியா? தமிழ் என்பது என் மொழி, நாங்கள் தமிழர்கள் என்பதுதான் எங்கள் இன அடையாளம். என் நாடு தமிழ்நாடு. நீங்க இப்படி பாருங்க, எங்க தாத்தாக்கள் முத்துராமலிங்க தேவரும் காமராஜரும் வந்து நான் இருக்கிற இடத்துல இருந்திருந்தா நான் பேசுற தமிழ் தேசிய அரசியல தான் பேசியிருப்பாங்க. ஆனா நான் அந்த காலத்துல பிறந்திருந்தா நான் அவங்க பேசுன இந்திய தேசியத்தை தான் பேசியிருப்பேன். எங்க ஐ எங்க தாத்தா தேவநேய பாவாணர் திராவிடத்தை போற்றி வந்தவர் தான். ஒரு காலகட்டத்துல திராவிடம் தீதுன்னு நூல் எழுதிட்டாரு. புரட்சி பாவலன் வந்து வென்று வருவான் திராவிட காலை அப்படின்னு பாடினாரு. அப்புறம் என்ன சொல்றாரு? நான் பிறந்தது தமிழ்நாடு, வளர்ந்தது தமிழ்நாடு, தமிழா நாம் தமிழர் நாம் தமிழர் என்று பாடுன்ட்டாரு. போகும்படி செய் அயலார் ஆட்சியை பொழுதோடு, விரைவில் போகவில்லை என்றால் அறிவார் அவர் படும் பாடுன்னு அவர் தான் படிட்டாரு. எங்க பாடுறாரு? வெள்ளக்கார ஆட்சியில் இல்ல, இவங்க ஆட்சியில, திராவிட ஆட்சியில. நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். குறுக்கில் முளைத்திட்ட இந்த அயலார் ஆட்சி கூண்டோட போயிற்று கொட்டடா முரசம்ங்கிறாரு. யாருக்கு பாடுறாரு? எனக்கு தான் பாடுறாரு. யாருக்காக பாடுறாரு? இவங்களை பாடிதான் பாடுறாரு. இது பிரிட்டிஷ் ஆட்சியில பாடினா வெள்ளக்காரனை பாடுறாரு. திராவிட ஆட்சியில பாடினா யாருக்காக பாடுறாரு? சிங்கத்தின் குகைக்கில் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம், பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசு. எனக்கு தான் பாடிட்டு போயிருக்கான் என் தாத்தை. நீங்க ஏன் பாரதிதாசனை பேசுறது இல்ல? அவன் திராவிடத்தை பேசி வர வர பாடிட்டு இருந்திய, அவன் நாம் தமிழர்னு அப்படியே விட்டு போயிட்டிய. பாரதி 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 ஏன் பிடிக்காது? நீங்க தமிழ்நாடுன்னு பேர் வச்சிய மகாராசாக்கா, பாரதி பாடினதுக்கு பிறகு வச்சீங்களா இல்ல நீங்க வச்ச பிறகு அவன் பாடினானா? தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற தாய் என்று கும்பிழடி பாப்பா. அவன் பாடினதுக்கு பிறகு வச்சீங்களா நீங்க வச்ச பிறகு பாடினானா? செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே எப்ப பண்ணா? வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. இல்ல இந்த இவங்கெல்லாம் வந்து பேர் வச்சதுக்கு பிறகு தான் பண்ணானா? சேட்டை தானே இது.
திராவிட நான் எது, நீ யார் என்னை திராவிடன் சொல்லு? என்ன என்ன அடையாளத்தோட ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்தவன் என்னை நீ எப்படி இந்த தமிழனை நீ திராவிடனாக்குவ? ஆந்திரக்காரனுக்கு எது பிறந்த புத்தாண்டுன்னு தெரியுது, கன்னடருக்கு எது புத்தாண்டுன்னு தெரியுது, கேரளா மலையாளிக்கு எது புத்தாண்டு? இந்த தமிழ் மொழியிலிருந்து கிளைத்து பிறந்த மொழிகள் இந்த மொழிகள்லாம் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உதிரத்தில் உதித்ததுன்னு இதே தமிழ் தாய் வாழ்த்தில் இருந்துச்சுல. எடுத்த மகராசா யாரு? இந்த வரிகளை தூக்கியது யார்? தமிழின் பெருமையை அது பாடுதுல. கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உதிரத்தில் உதிர்த்ததுவேன்னு விருதுல அந்த வரியை தூக்குனது யாரு? இதையெல்லாம் தூக்கிட்டு திராவிடத்தை மட்டும் ஏன் வச்சீங்க? ஆரியம் போல் வழக்கொழிந்துன்னு வர்ற அந்த வார்த்தையை தூக்குனது யாரு? இதே ஐயா கருணாநிதி தானே. என்னங்க ஒண்ணும் பேச மாட்டீங்க? அப்ப நீங்க உங்க வசதிக்கு தூக்கும் போது நீ அங்கங்க வரியை தூக்குனா நான் மொத்தமா பாட்டை தூக்கிறேன்ட்டேன், தூக்கிட்டு வேற பாட்டை வச்சிடுறேன். என் தாயை புகழ்ந்து பாட எனக்கு பாட்டு இல்லையா? நீ என்ன வைக்கிறது? இதெல்லாம் திராவிட நாள் திருநாடு கிடக்கு தமிழ்நாட்டுல. திராவிடத்தை பிடிச்சி தொங்குறியலே ராஜா, எதுக்கு ராஜா அது? ஒரு இடத்தில் என் தாய்மொழி இருக்கா? அதை பத்தி நீங்க கோபப்பட்டிருக்கியா? இருக்கா? ஐம்பதனாயிரம் பேர் பொது தேர்வு எழுத தாய்மொழி தேர்வு எழுத வரல, வரல தானே? தமிழ் வாழுதா வீழுதா? அதை பத்தி நீ கோபப்படல, கொந்தளிக்கல? நீங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல ரெண்டாவது மொழி தமிழா இங்கிலீஷ்? இந்தியா, இந்தியா தமிழா சொல்லு. அப்புறம் திருப்பி வந்துட்டு நாங்க வந்து அது வந்து திராவிடம், ஐயோ திராவிடம் ஒழிப்போம். திராவிடம்ங்கிற சொல்லி ஏன் இருக்கீங்க? ஏன் நான் யார், நான் எப்படி திராவிடன்? நீ யார் என்னை திராவிடனாக்க? திராவிடம்னு சொல்ல உனக்கு தந்தது யாரு? கால்டுவெல் போப்பு. அவன் யாரு? இந்தியான்னு பேர் வச்சதும் வெள்ளைக்காரன், திராவிடம்னு சொல்லி பேர் வச்சதும் இவரு. இதே மாநாட்டுல, சேலத்துல இருந்த மாநாட்டுல தமிழர் கழகம் தானே பேர் சுட்டா இருந்தீங்க. அப்புறம் எதுக்கு திராவிடர் கழகம்னு எப்ப வந்துச்சு? தமிழர் கழகம் என்றால் ஐயா பெரியார் அவர்கள் தலைமை ஏற்க முடியாது அப்படின்னா அங்க கூட இருந்த சிற்றரசு போன்ற பெரிய தலைவர், அன்னைக்கு இருந்த தலைவர்கள்லாம் சொன்ன உடனே பேர எங்க அண்ணா என்கிற பெருந்தையை கூப்பிட்டு அவனை பேச விடுன்ட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் அப்ப கருத்து முரண் இருக்கு. வேணா இன்னைக்கு எங்களோட வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ் தேசிய த பெருந்தகை ஒருத்தர் இருக்காரு எங்க ஐயா இருக்கோ, அவர்கிட்ட ஒரு தடவை எடுத்து கேளுங்க என்ன நடந்ததுன்னு சொல்லுவார். திட்டமிட்டு நீங்க எங்களை வீழ்த்தினீங்க. திராவிடன் திராவிடன் கீழடி நாகரிகத்தை ஒருத்தன் சொல்ல மாட்டா தமிழர் நாகரிகம்னு. நீ போய் திராவிட நாகரிகங்கிற, அவன் வந்து இந்திய நாகரிகங்கிறான். எப்போது வந்தது திராவிடங்கிற சொல்? எப்போது வந்தது இந்தியாங்கிறது? ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி யார் நீங்க எல்லாம்? அது ஒரு காலம், அது ஒரு காலம். நீங்க ஐயோ அப்படின்னு அதிகாரத்திற்கு சொன்னேன் தம்பி, அதெல்லாம் வேற ஒரு காலம். நீங்க நான் தமிழன், எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, எங்கு பிறப்பினும் அயலான் அயலான்ட்டான். தாவும் புலிக்கு தாவும் புலிக்கு புலிக்கு முன் நாய்க்கு என்ன வேலைன்ட்டான் எங்க புரட்சி பாவலன். சும்மா இங்க வந்து பேசக்கூடாது எதையாவது. அது வந்து திராவிடம், அதுலயே அவர் அப்படி சொல்றாரு. தமிழர் என்றா அப்படி சொல்லக்கூடாது. அவன் தமிழன்னா திராவிடத்துக்கு தொட்டு தொங்கிக்கிட்டு இருக்கக்கூடாது.
உள் ஒதுக்கீடே இப்பவும் இல்லை, எப்பவும் நாங்க எதிர்ப்போம். இடஒதுக்கீடே ஆதரிக்கிறோம். தர்க்கத்துக்கு வரணும். ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசுவோம். எங்க அண்ணன் வேணாம் நான் வரேன், அவர் தம்பி நான் வரேன், வாங்க பேசுவோம். இடஒதுக்கீடா உள் ஒதுக்கீடா? தம்பி நீங்க இடஒதுக்கீடு கேளுங்க, எங்க உயிரை கொடுத்தேனும் உங்களுக்கு பெற்றுத்தாரோம். உள்ஒதுக்கீடு நானே நெளிஞ்ச தட்டுல நாலு பருக்கையை போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நீ அதுல ரெண்டு எடுத்துட்டு போனீங்கன்னா அப்படி அண்ணன் அதிகமானே சொல்றாரு. இங்க பாருங்க, அந்த மக்களின் தலைவரா இருந்து வேலை செய்யற ஆதித்தமிழர் பேரவை அமைப்பினோட தலைவரே சொல்றாரு, நாங்க கருணாநிதி அவர்களிடத்துல இடஒதுக்கீடு தான் கேட்டோம், உள்ஒதுக்கீடு கொடுத்தது அவர் தான். இப்ப அதே இதுல நாங்க பறையர்ல எத்தனை பிரிவு இருக்கோம், தேவேந்திரல எத்தனை பிரிவு இருக்கும், குடும்பம் இருக்கும், வெண்டிக்காலடி இருக்கும், உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். எத்தனையோ பிரிவுகள் இருக்கும். எங்களுக்கெல்லாம் இந்த இந்த மாதிரி உள்ஒதுக்கீடு கொடுத்துட்டீங்களா? சரி, முக்குளத்தோர்ன்றீல்ல, அதுல கள்ளர் மறவர் அகமுடையர்னு இருக்கும் எம்பிசியில. அதுல கள்ளர் எண்ணிக்கை எவ்வளவு, மறவர் எண்ணிக்கை எவ்வளவு, அகமுடையர் எண்ணிக்கை எவ்வளவுன்னு எண்ணி கொடுத்துருக்கீங்களா? உள்ஒதுக்கீடு கொடுத்துருக்கீங்களா? மொத்தமா மூணே மூணு அமைச்சர், எண்ணிக்கைக்கு ஏற்ப நீங்க இடஒதுக்கீடு கொடுத்துருக்கீங்களா? இடம் கொடுத்துருக்கீங்களா? கொடுத்துருக்கீங்களா? நான் ஒரு கோனாருங்க, நான் கோனாரு, நான் கோனாரு. எனக்கு நாட்டிலே ரெண்டு அமைச்சர் தாங்க, ஆனா உங்க வீட்டிலே ரெண்டு அமைச்சர். உங்க எண்ணிக்கை என் எண்ணிக்கை ஒண்ணாங்க. இதான் சமூக நீதியை நிலைநாட்டுறீங்களா? இதெல்லாம் சேட்டை தானுங்க. இடஒதுக்கீடுகள் அதுக்கு உனக்கு உரிமை இருக்கு, நான் உயிரை கொடுத்து உன் கூட நிக்கிறேன், என் உடன் பிறந்தவன், நான் உனக்கு போராடி பெற்று தரேன். ஆனா உள் ஒதுக்கீடுனா அப்படி இறஞ்சத்தாலும் சரி நான் வாழ்ந்தா போதும்னு நினைக்கிறது எப்படி நீங்க இருப்பீங்க? உள் ஒதுக்கீடு அவர் அவர் எதுக்குறாரு, நானே எதுக்குறேன். தடு தடு. இதெல்லாம் மனித மாண்போடு பேசணும். நாங்க நாங்க உண்மையில தெளிவா தான் பேசுறோம். இட ஒதுக்கீடை ஏற்கிறோம், உங்களுக்கான இட ஒதுக்கீடை ஏற்கிறோம், இட பகிர்வை பங்கீட்டை ஏற்கிறோம். உள் ஒதுக்கீடு கூடாதுங்கிறோம். இடத்துக்கு எங்க போய் எப்படி வந்துச்சு பத்து விழுக்காடு? பொருளாதார அடிப்படையில் பின்தங்கியவனுக்கு எங்கிருந்து பத்து விழுக்காடு எடுத்துட்டு வந்த? எங்கிருந்து வந்தது சொல்லுங்க? நீங்க எங்கிருந்து வந்தது? அங்கிருந்து கொடு. அவன் சட்டி சட்டியா பிரியாணி ஆக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், அவன்கிட்ட வாங்காம நான் நெளிஞ்ச தட்டுல பழைய சோறு வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட எடுத்துட்டு போனா? திருவள்ளூர் பல்கலைக்கழகத்துல நாலு பேராசிரியர், நாலு பேராசிரியரும் அருந்ததி பெண்களா இல்லையா? இல்ல எடுத்து காட்டவா? இல்ல தெரியுதா? இல்ல தரவா உங்களுக்கு அனுப்பவா? அப்ப நாங்க எங்க இருக்கோம் தம்பி? எல்லாரும் வாழணும், அது மாதிரி நானும் வாழணும். நீங்க எல்லாரும் செத்து போகணும், நான் வாழணுங்கிறத அது எப்படி? இது மானுட மானுட அறத்திற்கே எதிரானது. நாங்க உங்க இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசுற மாதிரி பேசுறீங்க. வேலையை திரிச்சு திரிச்சு பேசுறதாங்க. இங்க பாருங்க, கேள்வி கேட்டீங்கல்ல, என்னை கவனிங்க, அப்படியே போடுங்க. நான் என்ன சொல்லியிருக்கேன், ரெண்டாயிரத்தி பதினாறு நான் ஆட்சிக்கு வரும்போது ஆட்சி வரைவு எப்படி ஆட்சி செய்வேன்னு ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கேன். அதுல என்ன சொல்லியிருக்கேன்னா, நான் வந்தபோது வந்தால் இந்த தாய் இந்த தமிழ் தாய் வாழ்த்தை தூக்கிடுவேன், வேற தமிழ் தாய் வாழ்த்து போடுவேன்ருங்க. தமிழ்நாட்டுல என்ன திராவிட நாள் திருநாடு வேண்டி கிடக்கு? திராவிட நாடு எது? வேற திராவிட நாடு, அதன் எல்லை எது?
யார் யார் திரா திராவிடம் எங்க தமிழர் நாட்டுல திராவிடம் எங்க வருது? இது தமிழ்நாடா திராவிட நாடா சொல்லுங்க? எந்த இடத்துல தமிழ்நாடு இருக்குது, எந்த இடத்துல திராவிட நாடு இருக்கு? எங்களுடைய இலக்கியத்தில் இருக்கா, வரலாற்று இருக்கா, எங்க இருக்கு? தமிழன் இல்லாதவன் வசதியா வாழ்வதற்கு ஆள்வதற்கு நீ கொண்டு வந்து வச்சுக்கிட்டு திராவிடன்னு என்னை ஏத்துனா, என்னை ஏத்துக்க ஏத்துக்கன்னா எப்படி? அன்பில் மகேஷ் என்னோட பேச தயாரா இருக்காரா? அவர் ஒரு இடம் சொல்றாரா? ரெண்டு பேரும் பேசுவோமா? ஒரு இடத்துல உட்காந்து பேசுவோமா? நீ தானே கல்வித்துறை அமைச்சர், வா உட்காந்து பேசுவோம். எதுக்கு பயன்படுது சொல்லுங்க. ஒன்பது அமைச்சர்கள் உட்கார்ந்துருக்கீங்க, எத்தனை எம்எல்ஏ இருக்கிறீங்க? தமிழர் அல்லாதவர். அதுக்கு தானே அது, வேற எதுக்கு? வெறி கொண்டு இருக்கும் பாருங்க. இங்க பாருங்க, நீண்ட காலமா விழுந்து விழுந்து எழ துடிக்கும் போது நீங்க எங்களை கேலி பண்ணி கேவலப்படுத்தி இப்படி இது பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வெறியாயிருது.